ஒரு இறை நம்பிக்கையாளர் அவங்க வாழ்க்கையில எந்த ஒரு நற்காரியங்கள் செஞ்சாலும் முழுக்க முழுக்க அதை அல்லாஹ்வுக்காண்டி மட்டுமே செய்யணும். யார் ஒருத்தர் இவங்க பார்க்கணும், இவங்க கிட்ட இருந்து நமக்கு வந்து பெருமை பாராட்டணும், இவங்க நம்மளை பத்தி பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கடுகளவு நம்ம மனசுல இருந்தா கூட அதுக்கான நன்மைகள் நமக்கு 1% கூட கிடைக்கவே கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாம நம்ம நன்மை செஞ்ச விஷயம் நமக்கு அது அப்படியே தீமையா மாறி நம்ம நரகத்துக்கு போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. நம்ம இந்த ஹதீஸ்ல இருந்து ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். இஸ்லாத்திலே உச்சக்கட்ட நன்மையா கருதப்படுறது இஸ்லாத்துக்காட்டி போய் போர் செஞ்சு அந்த போர்ல ஷஹீத் ஆறது. அப்படியே ஒருத்தர் ஒரு போர் செஞ்சு அந்த போர்ல ஷஹீத் ஆகும்போது அவர் அல்லாஹ் கிட்ட போகும்போது அல்லாஹ் அவரை பார்த்து கேட்பான், யாருக்காண்டி போர் செஞ்ச? ஏன்னா உனக்காண்டி தான் வந்து நான் சண்டை போட்டேன் அப்படின்னு அவன் சொல்லுவார். நீ பொய் சொல்ற, உலகத்துல உன்னை எல்லாம் பாராட்டணும், உன்னை பெருமை பாராட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காண்டி தான் வந்து நீ செஞ்ச, உனக்கு அதுக்கான நன்மை உலகத்திலே கிடைக்கப்பட்டது, இங்க உனக்கு எந்த நன்மையும் கிடையாது, நரகத்துக்கு போய் அல்லாஹ் அவரை நரகத்துல தூக்கி போட்டுருவான். ஸோ நம்ம எந்த ஒரு நற்காரியங்கள் செஞ்சாலும் இவர் பார்க்கணும், அவர் பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தா அதை அடியோடு நம்ம தூக்கி எறிஞ்சிட்டு முழுக்க முழுக்க நம்ம அல்லாஹ்வுக்காண்டி மட்டுமே வாழணும், அல்லாஹ்வுக்காண்டி மட்டுமே எந்த ஒரு நற்காரியங்களும் செய்யணும். அப்படி செஞ்சா மட்டுமே நம்ம உலகத்திலையும் மறு உலகத்திலையும் வெற்றி பெறுவோம்.